அதிமுகவுடைய கூட்டணி நிலைப்பாடு அப்படின்றது எப்படி இருக்கு? இன்னைக்கு மோடி அவர்களுடைய பேச்சு வந்து பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அதிமுகவுக்கு வந்து நேரடியாவே வந்து அவர் அழைப்பு விடுத்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்கிறார். சிறப்பான ஆட்சி கொடுக்கிறவங்க வந்து அதிமுக தான், ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நான் எம்ஜிஆரை நினைத்துக் கொள்கிறேன் அப்படின்றதையும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த மோடி அவர்களுடைய பேச்சு அப்படின்றது அதிமுகவோட கூட்டணிக்கு மறுபடியும் அழைப்பு எடுக்கும் வகையில இருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லைங்க, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எப்போதுமே அது காங்கிரஸ் தலைவராக இருந்து பிரதமராக இருந்த மறைந்த ராஜீவ்காந்தி அவர்கள் தொடங்கி இன்று வரையிலும் திரு மோடி வரையிலும் எல்லோருமே எம்ஜிஆர் ஆட்சியை அமைப்போம் அல்லது எம்ஜிஆர் வழியை பின்பற்றுவோம், எம்ஜிஆருடைய நல்ல திட்டங்களை நாம் தொடருவோம் என்றுதான் பேசுகின்றார் ஒழிய காமராஜர் ஐயா அடுத்தது மற்ற யாரையும் குறிப்பிட முடியாது, குறிப்பிடது இல்லை. அப்ப யாருமே இங்க ஜெயலலிதா, புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவை கூட பாராட்டுகிறார். ஆனால் எவ்வளவு இன்னைக்கு வந்து சென்னையில மிகப்பெரிய நினைவிட அமைத்து தன் தந்தைக்காக மகன் செய்கிற கடமையெல்லாம் பார்த்தோம். அதையெல்லாம் யாருமே அவர் கருணாநிதி ஆட்சி அமைப்போம்னு யாருமே சொல்றதில்லை. ரஜினிகாந்த் என்ன சொன்னாரு, எம்ஜிஆர் சொன்னாரு, விஜய் என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் சொல்றாரு, சரத்குமார் சொல்றாரு, யார் வந்தாலுமே எம்ஜிஆர் ஆட்சி, அதிமுக ஆட்சின்னு சொல்றாங்க. அப்போ அதிமுக ஆட்சி தான் மக்களுக்கான ஆட்சி, திமுக ஆட்சி தன் குடும்பத்து மக்களுக்கான ஆட்சி என்பதை வெட்ட வெளிச்சமாக எல்லோருமே உணர்ந்துட்டாங்க. இப்போ ராமலிங்கம் வள்ளலார் பேசுகிற தகுதியெல்லாம் திமுக கிடையாதுங்க. திமுக எல்லாம் அரசியல் மேடையில பேசலாம், ஒரு ஊடகத்தில் வந்து பேசுறது தவறு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளவு பெரிய மகான் ராமலிங்கம் வள்ளலார், அதையெல்லாம் ஒப்பிட்டு திமுக பேசலாமா? அம்மா அவர்கள் திமுக இருக்காத மேடையில ஒரு கண்ணியமான ஆன்மீக பேச்சை பேசுகிறவர்கள் எல்லாம் வந்து திமுக இருக்கிற ஒரு காரணத்திற்காக இது போன்று பேசுவதை பேசுவதே தவறுதான். மனசாட்சியோடு பேசுனா நிச்சயம் பேச முடியாது. திரு மோடி அவர்களை பொறுத்தவரையில் அவர் மக இறைவனை காரணம் காட்டி கடவுளை முன்வைத்து நாட்டிலே ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினார். வடமாநிலங்கள் அதை வெற்றி பெற்று விட்டது. வடமாநில மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இப்ப காங்கிரஸ் பத்தி பேசுறாங்க, இந்தியா கூட்டணி பேசுறாங்க. காங்கிரஸ் கட்சியே எல்லாம் போச்சுங்க. ஐயா சொன்னாங்க, காங்கிரஸ் என்னாச்சு முதல்ல பாருங்க, காங்கிரஸ் நாட்டையே அழிஞ்சு வீணா போச்சு, ஒண்ணுமே இல்லை. இப்ப காங்கிரஸ் கட்சியில இருந்தவங்க வெளியே ஓடமெல்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்து அந்த கட்சியில போய் கஞ்சி கூத்தாடி ஒரு சீட் கொடுங்க ரெண்டு சீட் கொடுங்க பேசக்கூடிய நிலையில் காங்கிரஸ் இருக்கிறது கவலை எனக்கு இருக்கிறது. இந்த காங்கிரஸை குறைச்சு சொல்ல குறைச்சு மதிப்பிட விரும்பல. மறைந்த பிரதமர் சந்திரசேகர் அவர்கள் கூட காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி அழிந்து விடக்கூடாதுன்னு சொன்னார். அதனால காங்கிரஸ் நிலை பரிதாபமானது. மோடி எப்படியோ காங்கிரஸ் எப்படியோ தமிழ்நாட்டுக்கு காலங்காலமாக இந்திய வந்து எதிர்த்தாங்க, மிசா வைத்தாரு சொல்ல சொன்னா எல்லாமே காங்கிரஸை எதிர்த்துத்தான் இங்கே கழகங்களே பிறந்தது. அது கழகமோ கழகமோ எல்லாமே பிறந்ததுக்கு காரணமே காங்கிரஸ் கட்சி தான். அப்போ இன்றைக்கு என்ன, எந்த ஒரு இயக்கத்தை எதிர்த்து இயக்கம் கொண்டார்களோ அல்ல எந்த இயக்கத்தை எதிர்த்து இவர்கள் போராடினார்களோ அவர்களோட இணைகிற கொடுமை, காலத்தின் கொடுமை எல்லாம் நிகழ்கிறது. கேட்டா தமிழ்நாட்டுல மோடி வடநாட்டுல மோடி. ஆனால் தன்னுடைய சுயம்பு நிலையை இந்த நாட்டில் ஒவ்வொரு இயக்கங்களும் இழந்து விட்ட காரணத்தால் இது போன்ற அவலங்கள் வந்திருக்கிறது. திரு நரேந்திர மோடி கூட அயோத்தியில ராமர் கோவில புகழ்பாடி கொண்டிருக்கான்னு பார்த்திருப்போம்.
ம்
ராமர் என்கிற ஒரு இறைவனை வைத்துக் கொண்டு, கடவுளை வைத்துக் கொண்டு ஒரு சாரார் பேசுறாங்க. இங்க அது வந்து கடவுளை வைத்து முன்வைத்த அரசியல். இங்க தமிழ்நாட்டுல என்ன, கடவுளை மறுத்து கவலை கடவுளை கேவலப்படுத்தி அரசியல். இரண்டு மதம் இரண்டுமே ஆபத்தா.
ம்
ஏன் அதாவது பொதுவா வந்து கிறிஸ்துவ சமுதாய மக்கள் இறைவனை நம்புகிறவர்கள்
இல்ல, தமிழகத்துல கடவுளை கேவலப்படுத்தி அப்படின்றத வந்து எப்படி, எதை வச்சு சொல்றீங்க?
இல்லைங்க. அதாவது இறைவனை உண்மையாக அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் இறைவன் ஒருவரே இஸ்லாம் மார்க்கம் சொல்லுது.
ம் ம்
கிறிஸ்துவ அப்படித்தான், அது ஒரு தெய்வத்தை சொல்லுது, பரமபிதான்னு சொல்லுது.
ம் ம்
இந்துக்கள் அப்படித்தான், எல்லாம் வல்ல அல்லாங்கிற மாதிரிதான். இயேசுனா ஈஸ்ட்னா கிழக்கிலிருந்து உதித்தவனே பிறந்தவனே ஒரே தெய்வத்தை பல நாமங்கள்ல அழைக்கிறார். ஆனால் இங்க தமிழ்நாட்டில் திமுக என்கிற கட்சி கடவுளை கேவலப்படுத்தி கடவுளை வழிபடுகிற பெரும்பான்மைக்கு அசிங்கப்படுத்தி செய்வது
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன். எந்த வகையில எந்த வகையில தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்னு நான் கேட்கிறேன்.
சார். எந்த அளவு உங்களுக்கு தெரியாதா? கடவுளை இல்ல எத்தனை பேசியிருப்பாங்க.
ஏதாவது கோயிலுக்குள்ள யாரையும் அனுமதிக்காம இருக்காங்களா?
இல்ல ராமர் ராமர் பிறந்தாரா, அவர் இன்ஜினியர் படிச்சா, என்னென்ன கேட்டிருப்பாங்க, என்னென்ன சொல்லியிருப்பாங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் என்ன பேசுறதா, இதுல என்னன்னா குறிப்பிட்ட சில மதங்களை திருப்திப்படுத்த செய்யப்படுகிற அரசியல் யுக்தி.
ஆ இல்ல இல்ல இங்க தமிழ்நாட்டுல இந்துயிசம் ஃபாலோ பண்றவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? கோயில்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்றது தான் கேள்வி.
இல்ல ஏங்க, கோயில்களுக்கு பிரச்சனை செய்தா யாரும் ஒத்துக்க மாட்டான்னு சொல்லி சுயமரியாதை இயக்கம்னு சொல்லுவாங்க, பகுத்தறிவு இயக்கம்னு சொல்லுவாங்க, கடவுள் மறுப்பு இயக்கம்.
ம் கொள்கை ரீதியா அவங்க வந்து அதை இது பண்றாங்க.
இல்ல கடவுள் மறுப்பு நீங்க நான் விளக்கப்படுத்துறேங்க.
நீங்க இல்ல நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னா தமிழகத்துல கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னதை நான் வேற மாதிரி புரிஞ்சுக்கிறேன்.
கடவுள் நான்
தமிழகத்துல என்ன கோயில்கள் என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன்.
நான் விளக்கப்படுத்துறேன்.
ம்
அதாவது இங்க தமிழ்நாட்டில் செய்கிற இவர்கள் செய்கிற தவறுகள் தான் வடநாட்டிலிருந்து அவர்கள் வந்து இங்க வாய்ப்பை உருவாக்குறதுக்கு காரணமாகிறது.
ம் ம்
புரியுங்க? மிக கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் இணைந்து வாழ வேண்டும் என்றால் சரியான விஷயம்.
ம்
மூன்று பேருமே இறைவனை நம்புறாங்க. அது வந்து மார்க்கங்கள் வேற மாதிரி இருக்கலாம், முறைகள் வேற மாதிரி இருக்கலாம், வழிகள் வேற மாதிரி இருக்கலாம்.
ம்
ஆனால் மூன்று பேருமே கடவுளை வணங்குறாங்க.
தமிழ்நாட்டுல மதசார்பின்மையோட இயங்குறாங்களா இல்லையா? தமிழ்நாடு மதசார்பின்மையோட தானே இருக்கு.
ஆனா ஆனா இல்ல மதசார்பற்ற, ஆனால் ஒரு சாராரை மட்டும் அவமானப்படுத்தி விட்டு ஒரு சாராரை மட்டும் கேவலப்படுத்தி விட்டு மற்றவர்களை திருப்திப்படுத்தும் காரணம் என்னன்னு சொன்னா, இங்க இங்க பிளவுபட்ட ஒரு மனப்பான்மை உருவாக்கி
ஒரு நிமிஷம் நான் பேசிடுறேன். இல்ல இல்ல நான் பேசி ஆகணும்.
ம்
அதை வாக்கு வங்கியாக்கி அரசியல் செய்வதற்கான போக்கிரமாக தமிழ்நாட்டை திமுக பயன்படுத்தி கொண்டிருக்கிறதுங்க.
நான் இங்க நிறுத்தி பேசிக்கிறேன்.
அதைத்தான் பாஜக பண்ணுது.
ஆ.
அதாவது பிற்போக்கான காரியங்களை பாஜக செய்கிறது என்றால் அதை விட மோசமாக திமுகவும் கையாள்கிறது.
ம்.